சொல்லுமா <Tippett> <trios> <in> <Rudhi> தெரிந்தா கூடு எடுத்துட்டு போ காசு காசு இங்கிட்ட இல்ல கணக்குல எழுதிக் சொல்லு போ பாரு நான் தோட கடிக்க போறேன் எல்லாம் வேலைய நான் தான் பண்றேன் அடி ஒரு வேளை சொன்னா எப்படி சின்னுகது

அடியே உன்ன 10 பொருள் வாங்கிட்டு வர சொன்னேன் 9 பொருள் தான் இருக்கு அம்மா 10 பொருளும் வாங்கி ஓ 10வது பொருள் உன் வாயில தான் டி ஒட்டிருக்கு தரடி போய் வாங்கிட்டு வா புடி கூட